வணக்கம்ங்க, என் பேர் KM தேவன். நான் மக்கள் முரசு கட்சியின் நிறுவன தலைவர். இன்று வந்து chennai காவல் ஆணையர் அவர்களை வந்து சந்தித்தோம், ஒரு புகார் மனு கொடுத்தோம். அதாவது naam thamilar katchiயின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களை வந்து கைது செய்ய வலியுறுத்தி நாங்கள் வந்து புகார் கொடுத்திருக்கிறோம். கள் வந்து ஒரு உணவுப் பொருள் என்கிறார். கள் என்பது போதைப் பொருளாகும். தவறான தகவல்கள் வந்து பொதுவெளியில் வந்து சீமான் அவர்கள் பேசியுள்ளார். அது மட்டுமல்லாமல் கல்லை வந்து இறக்கும் போது தடையாக யாராக இருந்தாலும் சீவிடுவேன் என்று அருவாளை எடுத்து காட்டி மிரட்டியுள்ளார். இது வந்து இளைஞர்களை வந்து வன்முறைக்கு தூண்டும் செயலாகும். கள் வந்து தமிழகத்தில் வந்து இறக்குமதி செய்வதற்கு தடை செய்யப்பட்ட பொருள், போதைப் பொருள். அப்படி இருக்கும் பட்சத்தில் சட்டத்திற்கு முரணாக அவர் கள் வந்து இறக்குவது என்பது அவரே, அதாவது ஒரு தலைவர் அவரே வந்து அந்த பனைமரத்தில் ஏறி கள் இறக்குவது என்பது சட்டப்படி குற்றமாகும். ஸோ அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டி வலியுறுத்தி மக்கள் முரசு கட்சியின் சார்பாக நாங்கள் வலியுறுத்துகிறோம்.